Hi makkaley, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வீட்டு ரெசிபியில் வந்து வேர்க்கடலை வச்சு ஒரு Chutney பண்ண போகிறோம். இந்த Chutney பண்ணுறதுக்கு மொத்தமாகவே ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே தான் ஆகும் மக்களே. ரொம்ப ருசியாக இருக்கும். 4 இட்லி சாப்பிட்ற இடத்துல 10 இட்லி கூட இந்த மாதிரி Chutney வச்சிங்கன்னா சாப்பிட்லாம். இப்போ வாங்க அதை எப்படி பண்ணுறது நம்ம ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி நான் கடாய் வச்சுட்டேன். கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் 1 கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வேர்க்கடலையை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்த கடலைலாம் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்டாக இருக்கணும். இது நல்லா ரோஸ்டாக இருந்தால் தான் அதோட மனம் வந்து இதில் சூப்பராக இருக்கும் இந்த சட்னியில். ஸோ இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். திரும்பவும் நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்ல வேர்க்கடலை கூட சேர்த்து நம்ம அரைக்கிற தாளிப்பு பார்த்துடலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் நான் 3 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லா காரமாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு 5 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். அடுத்தது புளி சேர்க்க போகிறோம். ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் குட்டியாக கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது 1 கப் வேர்க்கடலைக்கு நான் இந்த அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். புளி அதிகமாக சேர்த்துருந்தீங்கன்னா அதோட டேஸ்டே மாறிடும். ஸோ கொஞ்சமாக சேர்த்ததுக்கப்புறம் 2-3 நிமிஷம் அதை நல்லா வதக்கி விடுங்க. அந்த உளுந்தெல்லாம் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த பதத்தில் அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சிருங்க. நம்மளுக்கு வேர்க்கடலையும் நல்லா ஆறிடுச்சு. அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றினதுக்கப்புறம் இது கூடவே நம்ம வந்து தாளிப்பை சேர்த்துடலாம். மிளகாய், உளுந்து, புளி இது மூணையுமே இது கூட இப்போ நம்ம சேர்த்தாச்சு. அடுத்தது கம்மியாக தேங்காய் திருவல் சேர்த்துருக்கேன். ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. 1 கப் வேர்க்கடலையில் 1/4 கப்பு கீழே வந்து நீங்கள் தேங்காய் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. தண்ணி எதுவுமே நான் சேர்க்கல. தேவையான அளவுக்கு கல் உப்பு மட்டும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். நம்ம இதை எல்லாத்தையுமே பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறம் அந்த மிக்சி ஜாரில் மட்டும் லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த வேர்க்கடலை Chutney கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுன்னா அது இந்த அளவுக்கு ருசியாக இருக்காது. இப்போ Chutney ரெடி பண்ணதுக்கப்புறம் அதை தாளிச்சிடலாம். கடைசியாக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டேன். அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். அடுத்தது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். உளுந்து, கடுகு, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா வதக்கி விடுங்க. ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டாலே அந்த உளுந்தோட நிறம்லாம் நல்லா மாறி செவந்து வந்துடும்.
இப்போ ஒரு நிமிஷம் இது நல்லா வதங்கிருச்சு. இதை அப்படியே நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்க சட்னியில தாளிச்சிட வேண்டியதுதான். இந்த மாதிரி கடைசியா தாளிச்சு சுட சுட இட்லி ஊற்றி இந்த Chutney வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ ருசியா இருக்கும். இட்லி பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி Chutney வச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா சாப்பிடுவாங்க. இது இட்லி, தோசை எல்லாத்துக்குமே செம்மையான ஒரு சைட் டிஷ். இது செய்யறதுக்கும் டைம் ரொம்ப கம்மி தான். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க மக்களே.